AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, so typist day 1 counselling update வந்து பார்க்கலாம். ஸோ எந்தெந்த கேட்டகரியில் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து ஃபில் ஆயிருக்கு, இன்னும் எவ்வளோ வேகன்சி வந்து பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் அப்டேட் வந்து ஸோ கவுன்சிலிங் முடிஞ்ச அந்த நாள் வந்து தினமும் வந்து ஈவினிங் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள். இந்த டைப்பிஸ்ட் இந்த போஸ்ட் கோடெலாம் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த போஸ்ட் கோடு இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஜாப்ஸுக்கு மட்டும் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 341இல் 108 ஃபில்லு, இன்னும் 233 இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா 101இல் 45 ஃபில்லு, இன்னும் 56 வேகன்சி இருக்குது. ஸோ ஸ்பெஷல் கேட்டகரிலாம் வந்து லேட்டாக தான் நடக்கும். ஸோ அதனால் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து விட்டுறலாம். ஸோ அடுத்து பாருங்கள், ஜென்ரல் உமன் பார்த்தீங்கன்னா 139இல் 60 ஃபில்லு, இன்னும் 79 வேகன்சி இருக்குது. ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம்மில் 38இல் 18 ஃபில்லு, இன்னும் 20 வேகன்சி இருக்குது. ஸோ ஸ்பெஷல் கேட்டகரியை விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், பிசி ஜென்ரலில் 291இல் 48 ஃபில்லு, இன்னும் 243 இருக்குது. பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 75இல் 7 ஃபில்லு, இன்னும் 68 வேகன்சி இருக்குது. ஸோ ஸ்பெஷல் கேட்டகரியை வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் பிசி உமனில் பார்த்தீங்கன்னா 116இல் 20 ஃபில்லு, இன்னும் 96 வேகன்சி இருக்குது. பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா 31இல் 5 ஃபில்லு, இன்னும் 26 வேகன்சி இருக்குது. ஸ்பெஷல் கேட்டகரி அதை விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 218இல் 34 ஃபில்லு, இன்னும் 184 வேகன்சி இருக்குது. எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 71இல் 15 ஃபில்லு, இன்னும் 56 வேகன்சி இருக்குது. ஸ்பெஷல் கேட்டகரியை விட்டுருங்க. ஸோ அடுத்து பாருங்கள், எம்பிசி உமனில் பார்த்தீங்கன்னா 96இல் 19 ஃபில்லு, இன்னும் 77 வேகன்சி இருக்குது. எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் 20இல் 3 ஃபில்லு, இன்னும் 17 வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரியை அதை விட்டுருங்க. பிசிஎம் ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா இன்னும் 46 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 18 வேகன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரியை விட்டுருங்க. அதுக்கப்புறம் பிசிஎம் உமனில் பார்த்தீங்கன்னா 14 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. பிசிஎம் உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. ஸ்பெஷல் கேட்டகரியை விட்டுருங்க. அதுக்கப்புறம் எஸ்சிஏ ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 29 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் இன்னும் 8 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. ஸ்பெஷல் கேட்டகரியை விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ உமனில் பார்த்தீங்கன்னா இன்னும் 8 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்மில் இன்னும் 12 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரியை விட்டுருங்க. எஸ்சி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 244 5 ஃபில்லு, இன்னும் 239 இருக்குது. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 50இல் 1 ஃபில்லு, இன்னும் 49 வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரியை விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி உமனில் 65இல் 1 ஃபில்லு, 64 வேகன்சி இருக்குது. எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்மில் 25 இன்னும் அப்படியே தான் இருக்குது, ஃபில் ஆகலை. ஸ்பெஷல் கேட்டகரியை விட்டுருங்க. எஸ்டி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 46 வேகன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது. எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் இன்னும் ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி விட்டுருங்க. எஸ்டி உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2407 வேகன்சியில் 389 வேகன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் 2018 வேகன்சி வந்து பேலன்ஸ் இருக்குது. ஸோ மற்ற டைப்பிஸ்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டைப்பிஸ்ட் போஸ்ட் கோடெலாம் பாருங்கள். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் எதுவுமே ஃபில் ஆகலை டே 1 படி, சரிங்களா? மற்றதெல்லாம் எதுவுமே வந்து ஃபில் ஆகலை, அப்படியே தான் இருக்குது. நான் செக் பண்ணிட்டேன். ஸோ இப்போ சொன்னோம் இல்லையா ஃபஸ்ட், ஸோ இது மட்டும் தான் வந்து ஃபில் ஆகிருக்கு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது, சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா so typist counselling every day வந்து நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க அப்டேட்க்கு. Thank you.